Hello viewers, welcome back to our YouTube channel. So காற்றுக்கான வேலையுடைய ஷூட்டிங் வந்துட்டு இந்த மந்த்துக்கு வந்து ஒன்று இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகும், அப்படி இல்லைன்னா நாளைக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ எப்பவுமே காற்று KVக்கு வந்து 31ஸ்டே ஸ்டார்ட் ஆயிரும். லாஸ்ட் மேரேஜ் ஸ்கெடியூலுமே அப்படி தான் வந்துட்டு முன்னாடியே எடுத்தாங்க. ஸோ 31ஸ்டே காலேஜ் ஷூட் கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேரேஜ் ஷூட் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் இந்த டைம் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் எதுவாக இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு சீரியல் விஜயில் ஏதாச்சும் ஒரு சீரியலுடைய இந்த ஸ்கெடியூல் தான் வந்து அவங்களுடைய லாஸ்ட் ஸ்கெடியூலாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, பிக் பாஸ் வந்து செப்டம்பர் லாஸ்ட் வீக் அப்படின்னா அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் வந்து லான்ச் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது இப்போ எடுக்கக்கூடிய எபிசோட்ஸ் வந்து இந்த மந்த் ஃபுல்லாகவே டெலிகாஸ்ட் ஆகிடும். ஸோ அந்த வகையில் ஏதாச்சும் ஒரு சீரியலுக்கு வந்துட்டு இந்த ஸ்கெடியூல் வந்துட்டு லாஸ்ட் ஸ்கெடியூலாக இருக்கும். ஸோ ஒருவேளை KV எண்ட் ஆக போகுது அப்படின்னா இந்த ஸ்கெடியூல் தான் அவங்களுடைய லாஸ்ட் ஸ்கெடியூலாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு டவுட் பண்ண இல்லையா, கண்ணை கலைமானே. ஸோ அவங்க டீம்கிட்ட கேட்டப்போ என்ன சொன்னாங்கன்னா அவங்க எண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் எனக்கு ஸ்டில் அவங்க மேலேயே ஒரு டவுட் இருக்குது. பட் கேட்குற இந்த ஸ்கெடியூல் வந்து லாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அவங்களுக்குமே அது லாஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ அப்படி இல்லாமல் ஏதாச்சும் ஒரு பிரைம் டைம் சீரியல் மட்டும் கை வச்சுட்டு நான் பிரைம் அப்படியே விடுறாங்களான்னு தெரியல. ஸோ ஒரு பிரைம் டைம் மேலே டவுட் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதையும் நம்ம கேட்டிருக்கேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஒரு பக்கம் இருக்க இன்னைக்கு எபிசோடு என்னப்பா இப்படிலாம் பிளான் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ மீனாட்சி கேரக்டர் அவ்வளோ ஒரு நெகட்டிவ் போயிட்டு இருக்கு. ஸோ என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அகைன் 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 நெகட்டிவ் வர மாதிரி இருக்குது. பட் இந்த நெகட்டிவ்ஸ் வந்து சீரியலுக்கு வேணும் தான். ஏன்னா அவங்க சைடுலேருந்து மட்டும் தான் நெகட்டிவ் இருக்குது, வேறு யாருமே நெகட்டிவ் பர்சன்ஸ் இல்லை. ஸோ அவங்கள வச்சு மட்டும் தான் நெகட்டிவிட்டியை மூவ் பண்ண முடியும். ஆனால் இதில் என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா சூர்யா வெண்ணிலா ஒன்றா சேர்ந்து இது ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னும் போது அது ஃபேன் சைடுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ சூர்யா வெண்ணிலாவுடைய இந்த ஒரு பக்கம் லைஃப் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அவங்க அம்மா சப்போர்ட்டிவாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் மகாதேவன் கேரக்டர் ஏதோ எனக்கு லாஜிக் மிஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவர் ஷூட்டிங் வரலையா, அதனால அவருடைய கேரக்டர் இப்படி எங்கே வெளியில போய் தேடுற மாதிரி அந்த மாதிரி காமிக்கிறாங்களான்னு தெரியல. பட் ஒரு பக்கம் ஏன்னா வாடகை வீடு வந்தாச்சு. ஸோ அமௌண்ட்டுக்காக சாரதா கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் இருக்கு. பட் ஏன் அவர் இந்த கேரக்டர் மட்டும் அப்படி இது பண்ணாங்கன்னு தெரியல. ஒருவேளை அவர் ஷூட்டிங்ஸ் பிஸியாக இருக்கலாம். ஏன்னா இனியாலையும் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா. ஸோ அங்கேயுமே ஹை வோல்டேஜ். ஸோ அதனால வேணா இங்கே வர முடியாமல் போயிருக்கலாம். ஸோ பட் மற்றபடிக்கு நீங்கள் சீரியல் எபிசோட் வந்து உண்மையாக நல்லா தான் இருந்துச்சு. பட் பார்ப்போமே, இதே மாதிரி ரொமான்டிக்காக கொஞ்சம் ஒரு நாள் கொண்டு போயிட்டு இருந்தால் பரவாயில்ல. ஏன்னா உடனே நெகட்டிவ் வச்சாங்கன்னா இப்போதான் கொஞ்சம் மீண்டு வந்திருக்கோம். ஸோ உடனே மறுபடியும் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் சீரியலுக்கு ரேட்டிங் சைஸ் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். ஆனால் இப்போ போயிட்டு இருக்க ட்ராக் வந்து கொஞ்சம் சட்டில்டாக இருக்குது. இதுலேயுமே அவங்க ஏதாச்சும் கிறிஸ்ப் கொண்டு வரணும். அப்போ தான் டிஆர்பி வந்து லாஸ்ட் வீக் வாங்கினதை இந்த வீக் மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ பார்ப்போமே. நேற்று எபிசோடு வந்து இன்னி எபிசோட் வந்து கொஞ்சம் கிறிஸ்ப் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அட்லீஸ்ட் சூர்யா வெண்ணிலாக்குள்ள தனியாக வச்சு பேசி ரொமான்டிக் ட்ராக் வச்சிருக்கலாம். பட் அகைன் அங்கே அம்மா சரி ஓகே, இதுவும் தேவை தான் ஸ்டோரிக்கு. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு அம்மா அம்மான்னு கூப்பிடும்போது நமக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ட்ராக் இருக்க சைடில் ஏதாச்சும் பேரல் ட்ராக் மூவ் பண்ணி ஆகணும். ஸோ அபி அண்ட் அந்த ட்ரக் அந்த அந்த ரிலேட்டடான ட்ராக்கை விட்டுட்டு வேற ஏதாச்சும் ட்ராக் வந்து மூவ் பண்ணலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ட்ரக் ட்ராக்ஸ்லாம் வந்துட்டு இப்போ இருக்க கரண்ட் இதுக்கு வந்துட்டு செட் ஆகாது. ஸோ அந்த இது வந்து ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த அபி அண்ட் அன்பு அவங்கள மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணலாம். ஸோ மற்றபடி ட்ராக்ஸ்லாம் ஓகே, இன்னும் கொஞ்சம் பேரல் ட்ராக்ஸ் ஆட் பண்ணணும். சூர்யா வெண்ணிலாவுடைய லவ் ட்ராக்ஸ் கொஞ்சம் வரணும். ஸோ இதெல்லாம் வந்தாலே ஓரளவுக்கு ஓகே தான். பட் இந்த ஸ்கெடியூல் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நான் டீம் சைட்லேருந்து கேட்டிருக்கேன், இது வரைக்கும் எந்த ஒரு ரிப்ளையுமே வரல. பட் வந்தவொடனே உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணுறேன். ஸோ எப்படி இருந்தாலும் இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ள ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.